13வது திருத்தச் சட்டத்தில் உள்ள மாகாண சபை முறைமை தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வாக அமையாது என்பதை தேசிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொண்டுள்ளது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்தார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தலைமையிலான குழுவினருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று நண்பகல் இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த MA Sumanthiran,
இந்த மாகாண இப்ப இருக்கிற அந்த 13வது திருத்த மாகாண சபை முறைமை தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு அல்ல என்பதையும் அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு என்ற விடயத்தில் பல ஏற்றத்தாழ்வுகள், பழைய சரித்திரங்கள் இருந்தாலும் கூட அவர் கூறியது போன்று இருக்கின்ற மாகாண சபை முறைமையை அப்படியே ஏற்றுக்கொள்வதாகவும் அதனை நடைமுறைப்படுத்துவதாகவும் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த 13வது திருத்தச் சட்டத்தில் உள்ள மாகாண சபை முறைமை தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு அல்ல என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். இதிலிருந்து முன்னேறி செல்வதற்கான வழிவகைகளை இரு தரப்பாகவும் இசைந்து பேசி செல்ல வேண்டும் என்பது இங்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கு அப்பால் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தாங்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார்கள். அதன் பின்னர் அவர்களுடன் நடத்தப்படுகின்ற பேச்சுவார்த்தையை அடிப்படையாக வைத்து இலங்கை தமிழரசு கட்சி உரிய நேரத்தில் முடிவுகளை எடுக்கும் என்றார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.